சமூக ஊடகம் மூலமாக அவதூறு செய்த சுகாதார ஊழியருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.
நீ சாகிறதுக்கு கிளிநொச்சியிலேருந்து வந்திருக்கிற, நீ சாகத்தான் போற கண்டிப்பா. என்னத்துக்கு உனக்கு மண்டையில் ஒன்றும் இல்லையா உனக்கு? நீ சாகத்தான் போற, சாகிறதுக்கு அங்கே இருந்து வந்திருக்கு, சாகத்தான் போகுது. அப்ப நான் போய் அந்த நர்ஸை போய் கேட்டேன், நீங்க எப்படி அவரை ஏசுனீங்க? ஓ, நான் ஏசினான், அவர் இப்படி கொஞ்சம் கூட கேச்சவர், சுகர் கூட இருக்குது, சாகத்தான் போகுதுன்னா அதே மாதிரியே எனக்குன்னு சொன்னேன். அந்த மருந்தை பார்த்தேன், நான் தான் கண்டுக்காம விட்டு வந்தேன், இவர் கூட கதைக்கிறான்னு சொல்லி சொன்னேன்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக கூறி தாதியர் மீது சமூக ஊடக செயலி மூலமாக அவதூறுகளை செய்த சுகாதார ஊழியர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. குறித்த தகவலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், சுகாதார திணைக்களத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் தான் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்திருந்ததாகவும் அப்போது வேறு ஒரு நோயாளியிடம் தாதியர் நடந்து கொண்ட விதம் பற்றி தாதியருக்கும் போதனா வைத்தியசாலைக்கும் அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதத்தில் சமூக ஊடக செயலி மூலம் வீடியோ பதிவினை மேற்கொண்டிருந்தார். இது விடயமாக சம்பந்தப்பட்ட பிரிவு உத்தியோகத்தரின் வைத்தியசாலை நிர்வாகத்துடன் கலந்துரையாடி பின்வரும் நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது. மேற்படி நபர் தாதியர் சேவை பற்றி மிகவும் இழிவாக கதைத்ததால் அது தாதியர் சேவைக்கும் வைத்தியசாலைக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியதுடன் தினசரி வரும் பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக அவர் மீது போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. குறித்த உத்தியோகத்தர் சம்பந்தமாக சுகாதார அமைச்சு மற்றும் அவர் பணியாற்றும் வைத்தியசாலை நிர்வாகம் பிராந்திய சுகாதார நிர்வாகங்களுக்கு அறிவித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் விசாரணையின் போது குறிப்பிட்ட உத்தியோகத்தர் வைத்தியசாலையில் நடந்த சம்பவம் பற்றி தெளிவாக அது நடந்த நேரம், விடுதி, சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர் பற்றி அறிய தருவாராயின் அது விடயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. யாழ் போதனா வைத்தியசாலையானது பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினசரி பல்வேறு சிகிச்சைக்காக வந்து செல்கின்ற இடம். ஆகவே இவ்வாறான அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற செய்திகள் சிகிச்சைக்காக வருபவர்களை பொதுமக்களையும் பதற்றத்திற்குள்ளாகக்கூடியது. அத்துடன் வைத்தியசாலை சேவைகள் தொடர்பாக நம்பிக்கை இனத்தையும் வெறுப்புத்தன்மையையும் ஏற்படுத்தக்கூடும். ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகளை பொதுமக்கள் நலன் கருதி அனுமதிக்க முடியாது. வைத்தியசாலையில் காணப்படுகின்ற குறைபாடுகள் மற்றும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஏனைய விடயங்கள் பற்றி பணிப்பாளர் பணிமனைக்கு எழுத்து மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ உரியவர் முறைப்பாடு செய்கின்ற போது தகுந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும். ஆகவே பொதுமக்கள் இது விடயத்தில் மீண்டும் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.